வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இந்தியாவில் நிதித்துறை, அதாவது finance இண்டஸ்ட்ரியை பற்றி ஒரு ரிப்போர்ட். அதாவது 2025 நிதியாண்டில் இந்தியாவின் பொருளாதாரம் 6.8% வளர்ச்சி அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியா வேகமாக வளர்ந்து வரும் முக்கிய பொருளாதார நாடுகளில் ஒன்றாக இருக்கின்றது. உண்மையான GDP, GDPனா என்னென்னா மொத்த உள்நாட்டு மதிப்பு. உண்மையான GDP வளர்ச்சி ஆண்டுக்கு ஆண்டு எவ்வளோ பர்சன்ட் இருக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பை அவங்க சொல்லியிருக்காங்க. அதை நான் கணிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். 2024 அது வந்து 7% இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. 2025, 2026, 2027, 2028 6.5% என எதிர்பார்க்குறாங்க, வளரும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க மொத்த உள்நாட்டு மதிப்பு GDP. இந்தியாவின் முக்கிய வளர்ச்சி காரணங்கள், அதாவது இந்த நிதி தொழில் ஏன் அதிகமாக வளரும் அப்படிங்கிறதுக்காக முக்கிய காரணங்களை என்னங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். உலகிலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு இந்தியா, அது உங்களுக்கே தெரியும். 2021 படி சென்சஸ் எடுத்தாங்கல்ல, அதில் மக்கள் தொகை வந்து 140 கோடி மக்கள் இருக்கிறாங்க, இந்தியாவில் வசிக்கிறாங்க. 2031ஆம் ஆண்டில் மக்கள் தொகை 150 கோடி எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே காலகட்டத்தில் குடும்பங்களின் எண்ணிக்கை தோராயமாக 38.5 கோடி அளவு என்ற அளவில் எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது மக்கள் தொகை வளர வளர அவங்களுக்கு குடியிருக்கிறதுக்கு வீடு வேணுங்கிறது அவங்களுடைய தேவை அதிகமாக இருக்கும். ஸோ மக்கள் தொகை அதிகமாக வீடு நிறைய வாங்குவாங்க. ஏன்னா அதனால இந்த வீடு வாங்குறதனுடைய வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும். அப்போ வந்து வங்கியில் கடன் வாங்கி தான் நிறைய பேர் வாங்குறாங்க. ஸோ அதனால் நிதி தொழில் நல்லா வளர்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குடும்பங்கள் வந்து ஒரு குடும்பங்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஒரு குடும்பம் என்பது ஒரு தனி வீடுகளில் ஒன்றாக வாழும் தனி நபர்களின் குழுவை குறிக்கிறது. இப்போ உதாரணம்னா குடும்பங்கள், தனிநபர்கள் அல்லது வீட்டை பகிர்ந்து கொள்ளும் பிற குழுக்கள் இதில் அடங்கும். குடும்பங்கள்லாம் என்ன, அதாவது ஹவுஸ் ஹோல்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது என்னங்கிறத நம்ம பார்ப்போம். குடும்பங்கள் வந்து அளவு மற்றும் அந்த மிக்சிங் இருக்குல்ல, அதில் வேறுபடலாம். அது என்னங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம்.
குடும்பங்கள் வந்து தனி குடும்பங்களாக இருக்கிறாங்க. பெற்றோர் மற்றும் அவர்களோட குழந்தைகள், அவ்வளோதான். அதை நியூக்ளியர் ஃபேமிலின்னு சொல்கிறாங்க. விரிவாக்கப்பட்ட குடும்பங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எக்ஸ்டெண்டட் ஃபேமிலிஸ்ன்னு சொல்கிறாங்க. பெற்றோர், குழந்தைகள் மற்றும் பிற உறவினர்கள் ஒன்றாக வாழ்கின்றனர். அதாவது என்ன அப்படின்னா, இதில் பாட்டி, தாத்தா, சித்தப்பா, சித்தி அந்த மாதிரி இதில் வந்து என்ன செய்கிறாங்க, கூடி வாழ்கிறாங்க. இது சரி, உதாரணத்துக்கு இதை கூட்டு குடும்பம் அப்படின்னு வச்சுக்கலாம். விரிவாக்கப்பட்ட குடும்பங்கிறத விட கூட்டு குடும்பம்னு சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். தனிநபர் குடும்பங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, தனியாக வாழும் தனி நபர்கள், ஐ மீன் அவங்க மட்டும்தான் வாழ்கிறாங்க. குடும்பம் அல்லாத குடும்பங்கள், இப்போ ரூம்மேட்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு இல்லை, உறவினர்கள் கிடையாது, எந்த விதமான சொந்த பந்தமும் கிடையாது. ஆனால் அவங்கெல்லாம் இந்த ரூம்மேட்ஸாக இருக்கிறவங்கெல்லாம் வாழ்கிறது அது ஒரு குடும்பம் அப்படிங்கிற மாதிரி கணக்காது. அப்போது தனிநபர் வாழ்கிறதுக்கும் இது தேவைப்படுது, வீடு தேவைப்படுது. ரூம்மேட்ஸாக இருந்து அவங்க கூட வாழ்கிறதுக்கும் வீடு தேவைப்படுது. அப்புறம் கூட்டு குடும்பங்களும் வாழ்கிறதுக்கும் வீடு தேவைப்படுது. தனிப்பட்ட முறையில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு குழந்தை அவங்க மட்டும் இருக்கிறாலும் அதுக்கும் வீடு தேவைப்படுது. ஸோ மக்கள் தொகை அதிகமாகும்போது வீட்டு வாங்குபவர்களின் எண்ணிக்கை அதிகமாகுது. அப்படி எண்ணிக்கை அதிகமாகும்போது அவங்க வங்கி, finance கம்பெனிஸு அந்த மாதிரி இதில் நிதி தேவைக்காக அணுகுறாங்க. அதனால் இந்த பிஸ்னஸ் நல்லா இருக்கும் அப்படின்னு சிம்பிளாக சொல்லப்போனால் அதான். இந்தியாவில் நகரமயமாக்குதல், அதாவது அர்பனைசேஷன் சொல்லுவாங்க. அதாவது இந்தியாவின் மக்கள் தொகையில் எத்தனை சதவீத பேர் நகர்ப்புறத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது உலக நகரமயமாக்கல் வாய்ப்புகளின் 2018 திருத்தத்தின்படி நகர்ப்புற மக்கள் தொகை 2022 இந்தியாவின் மொத்த மக்கள் தொகையில் 36% என மதிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது முன்னால் வந்து கிராமங்கள் அதிகமாக இருந்தது, கிராமத்தில் வந்து மக்கள் அதிகமாக இருந்தாங்க. இப்போ வந்து என்ன செய்றாங்க, வேலை வாய்ப்புக்காக என்ன பண்ணுறாங்க, கிராமத்துலேருந்து நகரத்துக்கு வர்றாங்க. ஸோ அதனால் நகரத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இது வீடு வாங்குவோரின் எண்ணிக்கை அதிகமாகுது. ஸோ அவங்க வந்து பேங்கை எதிர்பார்க்குறாங்க. இல்லை அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. இப்போ நகரங்கிறத விட கிராமத்துலேயும் வந்து நிறைய பேர் வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய குழந்தைகள் இவங்கெல்லாம் வந்து என்ன செய்றாங்க, வெளிநாட்டில் இருக்கிறாங்க. ஸோ அந்த பணத்தை வாங்குறாங்க. அதனால் இப்போ ஓரளவுக்கு மிதமான முறையில் எல்லாத்துக்குமே வந்து என்ன ஆகுது அப்படின்னா, வீடு வாங்குவோரின் எண்ணிக்கை எல்லா இடத்துலையும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. உலக நகரமயமாக்கல் அறிக்கையின்படி இந்தியாவில் நகர்ப்புறங்களில் வசிக்கும் மக்கள் தொகை 2025 37.4% அதிகரிக்கும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. இந்தியாவில் தனிநபர் மொத்த உள்நாட்டு உற்பத்தி அதிகரித்து வருகிறது. சர்வதேச நாணய நிதி, IMFன்னு சொல்லுவாங்க, அது அவங்களுடைய மதிப்பீட்டின்படி 2025 நிதியாண்டு முதல் 2027 நிதியாண்டு வரை இந்தியாவின் தனிநபர் வருமானம் 5லிருந்து 6%, அதாவது சராசரி ஆண்டு வளர்ச்சி அப்படின்னு நீங்கள் வச்சுங்க. காம்பவுண்டு வருடாந்திர வளர்ச்சி விகிதம் அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணலாம், காம்பவுண்டு ஆனுவல் குரோத் ரேட்டுங்கிறத வந்து நினைச்சலாம், சராசரி ஆண்டு வளர்ச்சி விகிதத்தில் உயரும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தனிநபர் வருமானம் வந்து என்ன கூடிக்கிட்டே போகுது. தனிநபர் வருமானம் என்றால் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது வந்து ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில் கொடுக்கப்பட்ட பகுதியில் இந்த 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 இதில் வந்து இந்தியாவில் வந்து ஒரு நபருக்கு வரக்கூடிய சராசரி வருமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. மக்கள் தொகையின் பொருளாதார செயல்திறன் மற்றும் வாழ்க்கை தரத்தை அளவிட இது பெரும்பாலும் பயன்படுத்தப்படுகிறது. வேலாயுதம் அஸ்வின் 8122414652. இந்த நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. நான் போடும் வீடியோக்கள் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அந்த வீடியோவை நீங்கள் என்ன பண்ணலாம், செலக்ட் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.